திருப்பூர் மாவட்ட வனப்பகுதிகளில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். உடுமலை அமராவதி பகுதியில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து மர்ம மிருகத்தின் தாக்குதலுக்கு ஆடு, மாடுகள் மற்றும் நாய்கள் என ஏராளமான வீட்டு விலங்குகள் பலியாகி வந்தன. இதுகுறித்து அப்பகுதியினர் அளித்த புகாரின் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பு கேமராவை பொருத்தி ஆய்வு செய்தனர். அப்போது சிறுத்தை நடமாடுவது கேமராவில் பதிவாகியுள்ளது. எனவே அந்த சிறுத்தையை விரைந்து பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வனத்துறையினரும் சிறுத்தையை பிடிக்க தீவிர முயற்சி எடுத்து வருகின்றனர்.
கடந்த ஐந்து தினங்களாக சிறுத்தை நடமாட்டம் இருக்குது. பெரும்பள்ளம் வனத்துறை ரேஞ்சர் அலுவலகத்தை வீட்டிலேயே ஒரு நாயை எடுத்துட்டு போயிடுச்சு. எதிர்த்த தோட்டத்தில் ஒரு நாய், ஒரு ஆட்டுக்குட்டி, பக்கத்து தோட்டத்தில் ஒரு நாய். இந்த நாலு நாளைக்கு முன்னாடி நான் காலையில் எப்பயும் தினமும் அஞ்சு மணிக்கு வாக்கிங் போவேன். பாலத்துக்கு அடியில் சிறுத்தை நடமாட்டத்தை பார்த்தேன். இந்த வனத்துறை கூண்டு வச்சு இந்த சிறுத்தையை பிடிச்சி பொதுமக்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.